ஏன் முள்ளுக்குள்ளே போகிற? டேய் கவி, டேய் ஏன் முள்ளுக்குள்ளே? நான் இங்கேருந்தே உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒளியாத, இங்கே வா. ஓய், ஒளியாத, நான் பார்த்துட்டேன். வா. என்ன நீ பாட்டுக்கு வெயிலில் திரியிற? ஆ, கையில் என்ன கருக்கு மட்டை? அது கையில் அறுத்து விட்டுரும்டா, பிளேடு மாதிரி உள்ளதுடா அது. வேறு குச்சியே கிடைக்கல உனக்கு. இதை கொண்டா, அதை கொண்டு தூர வீசிட்டு வேறு குச்சி எடுத்துக்க. ஓடு, கொண்டா, காமிக்கிறேன். கொண்டா. நீ போமா போமான்னா கையை அறுத்துரும்டா. கொண்டா, அதில் உள்ள அதை காமிக்கிறேன், அறுத்து காமிக்கிறேன். அது என்ன ஆள் அம்மாடி, கை காலை அறுத்து விட்டுருமே பெரிய கருக்கில். கொண்டா. என்னது பவுட்ரா?
பவுடர் அடிச்சிருக்காங்க.
அதெல்லாம் அடிக்கலையே, சும்மா தான் நிற்கிறான். ஓ
சூற மீன் வச்சுருக்கா.
வாங்கிட்டியா?
அப்புறம் வந்து ஊர் மீன், ஊர் மீன், இள மீன்.
என்னது?
ஆ, இப்படி சொல்லி
ஆச்சி என்ன பண்ணாங்க?
ஆச்சி தாம் தாம் ஓ.
ஆச்சி உன்னை சப்பு சப்புன்னு அடித்தாங்களாக்கு? பொய் சொல்லாத கவி. அதான் ஊருக்கு போக சொன்னியா? போடா, பொய் சொல்கிறான். ஆச்சி ஆச்சி அடிப்பாங்களா உன்னைய?
அடிக்க மாட்டாள ஆச்சி என்னைய.
நீ தான் ஆச்சி அடித்தா சப்பு சப்புன்னு. நீ தானே அடித்தா? போடான்ட்டு. கௌசு, அந்த கருக்கு கையை அறுத்து விட்டுரும்ல, இது எங்கேருந்து எடுத்தான்?
என்னக்கா? ம்.
அவனுக்கு எப்படி கிடச்சிச்சு? நீ நான் கொடுத்த?
இந்தா எடுத்துட்டு நான் சொல்லியிருந்ததா?
வேலிலேருந்து உருவுனானாக்கு.
தெரியல, உருவிப்பாக்கா.
இதை நீ கோச்சிக்காமல் எடுத்து அங்கே வச்சிரு மேலே. அது கருக்கு எப்படி கருக்கு தெரியுமா? அது சொல்லிட்டு தான் இருந்தேன், நீ வந்துட்ட. ம், வேலியிலேருந்து உருவிருக்கு.
ஐயோ.
என்னது?
அக்கா.
புரிஞ்சா? கருக்க நீ தொம்முன்னு போட்டியான். கீழே சாஞ்சில இப்போ மட்டை கருக்குன்னு சொல்கிறான் பாரு. கருக்குன்னு சொல்லுறியா? ஏ கவிஷ் பேர் சொல்லு. கேளு சொல்லுவான். கவிஷ் அவன் பேர் சொல்லுவான், கேளு.
கவிஷ், உன் பேர் என்னது? ஆ?
கவிஷு சொல். ஆ, பாச்சா ஊருக்கு போயிட்டான். இவன் பேர் கவிஷ். சொல்லுமா. கவிஷு. பூச்சி இல்லைம்மா, கவிஷு. கா வி இஷ், கவிஷ். Okay, super.
சரி, போகிறக்கா, அப்புறம் அம்மானு கடிச்சு.
ஆமாம் ஆமாம், போய் வேலையை பாரு, ஓடு. நாங்கள் சும்மா பொழுத போக்குவோம். அம்மா பேர் என்ன? சர்மி அம்மா. அப்பா பேர்?
அப்பா தாத்தாய்.
டேடியா? Daddy okay. அப்பா பேர் சொல்லுடா. ஓய், அப்பா பேர் என்ன? கணேஷ். கணேஷ் சொல்லு. Kavish Ganesh. Kavish Ganesh. அப்படி தானே உன்னை கூப்பிட்றாங்க? உன் சப்ஸ்கிரைபர்லாம் உன்னை அப்படி தானே கூப்பிட்றாங்க? ஆ, ஏண்டா கவிஷ் கணேஷ், சாப்பிட்டியா? சாப்பிடலையா? பொய் சொல்கிறான்டா. வாய் திறந்தாலே பொய் வண்டியாக வருதுடா, வண்டி வண்டியா. எங்க அம்மா பாரு, அம்மா பாரு. ஓய், சாப்பிட்டியா சாப்பிடலையான்னு சொல்லிட்டு திரும்பு. சாப்பிடல, சாப்பிடலையா? பசிருச்ச பாலுக்கு வா. நல்லா சாப்பிட்டா தானே. பால் குடிக்கிறியா? ஆ, பால் வேணுமாடா, டீ வேணுமா?
பால்.
பால். சரி, பாய் சொல்லு அம்மாக்கு.
பாய் பாய் பாய்.
இங்கிட்டு திரும்பி சொன்னானே உங்க மூஞ்சிய.
பாய் பாய் பாய்.
என்ன பாய் வியாபாரமா பண்ணுற? ஆ, இங்கிட்டு திரும்பி அம்மாவுக்கு பாய் சொல்லு.
பாய் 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 பாய்.
போடா, திரும்புகிறான்ல.